அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 5/2/2025 பிப்ரவரி மாதத்திற்கான ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலாக கேரளாவில் வந்து இன்றைக்கி பம்பர் குழுக்கள் நடக்குது. Christmas and new year bumper வந்து அங்கே செலிப்ரேட் பண்ணுறாங்க, சரிங்களா? அதற்கான டிக்கெட்டுகளை ஆல்ரெடி அவங்க அடிச்சிட்டாங்க. டிக்கெட்டை வந்து நேற்றையோட விற்பனை முடிந்தது. இன்றைக்கி டிக்கெட் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் இன்றைக்கி நம்ம எடுக்கக்கூடிய இந்த கணிப்புகள் ரொம்ப பயனுள்ள கணிப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறேன். நல்ல பேட்டர்ன் இருக்குது, பட் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துடலாம், சரிங்களா? இப்போ இந்த விஷயங்களில் நம்ம கரெக்டாக நம்ம வந்து ஒரு சில பேட்டர்ன்களை எடுத்திருக்கோம். நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோவில் கொடுத்துருந்த பேட்டர்ன் தான். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் 0375 அப்படிங்கிற நம்பர் வந்து ஆல்ரெடி நம்ம கொடுத்துருந்தோம். அதில் 75 டைரெக்டாகவே ஒரு தடவை வின்னிங் வந்துச்சு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் அந்த 752 7549 அப்படிங்கிற ஒரு சிறந்த பேட்டர்னையும் நம்ம கண்டுபிடிச்சோம். அது கரெக்டாக நேற்று வரைக்குமே நல்ல ஒரு ஃபாலோயிங்கில் சூப்பராக அந்த நம்பர் வின்னிங் ஆனிச்சு. முந்த நாள் போட்டிருந்த ஒரு நல்ல ஒரு ஃபாலோயிங் வீடியோவையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், சரிங்களா? அதனால் அந்த சிறந்த விஷயங்களை வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கான ஸ்பெஷல் என்ன இருக்கும்? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 50-50 ட்ரா நடக்க வேண்டிய இடத்துல பம்பர் குழுக்கள் தான் நடக்குதே ஒழிய இன்றைக்கி பம்பருக்கு தனியாக ஸ்பெஷலாக எந்த ஒரு இதுவும் இல்லை. இன்றைக்கி வந்து பம்பரோட வேல்யூ வந்து அதிகம். பம்பர் குழுக்களில் வரக்கூடிய வின்னிங் அமௌண்ட்டுங்கிறது ரொம்ப அதிகம் அப்படிங்கிறதுனால தான், சரிங்களா? அதனால் 50-50 ட்ராவில் தான் நடக்குது அப்படிங்கிறதுனால இது வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு நாளாக தான் இருக்குது, சரிங்களா? அதை தான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயும் எடுக்கக்கூடிய ஸ்பெஷல் சார்ட்டு, ஸ்பெஷல் கணிப்பு அப்படிங்கிறது நிறையா இருக்குது. இருந்தாலும் இந்த கேரளா, ஓகேங்களா, இந்த கேரளாவில் இந்த பம்பருங்கிறது ரொம்ப ஸ்பெஷலாகவும் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இந்த கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு லட்சாதிபதி கண்டிப்பாக ஆகிட்டுருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். யாராவது ஒருவருக்கு ஒரு வின்னிங் வந்து தினமும் முதல் ப்ரைஸும் செகண்ட் ப்ரைஸும் கண்டிப்பாக விழுந்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். மேக்ஸிமம் ஒரு 70 லட்சம், ஒரு 80 லட்சம் அந்த மாதிரி விஷயத்தில் நடந்துகிட்ருக்கு, சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக வந்து குழுக்களில் கோடிக்கணக்கில் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி யாருக்காவது கிடைச்சிது அப்படின்னு சொன்னால் லைஃப் டைம் செட்டில்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல வாய்ப்புகளை அவங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு மனிதர்களுக்கு நல்ல ஒரு பிரயோஜனப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாற்றம் நிகழக்கூடிய ஒருவருக்கு அது கிடைக்கணும் அப்படிங்கிறத நினைக்கிறேன், சரிங்களா? அவருக்கு பயன்பெற்றால் அவரால் இன்னும் ஒரு 10 பேர் பயன் பெறட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல மனிதர்களுக்கு இன்று அவர்களுக்கு போய் சேரணும் அந்த வின்னிங் அமௌண்ட் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் அவர் பல விஷயங்களை வந்து நல்ல விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன், சரிங்களா? அதனால் அந்த பரிசு தொகை யாருக்கு விழுகுது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியாகவும் அல்லது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி பண்ணுற மாதிரியும் அந்த ரிசல்ட்டுகள் இருக்க மாதிரி இருக்கும்.
பட்டு நல்ல ஒரு விஷயத்தை நம்ம தொடங்கியிருக்கோம். இன்றைக்கி நம்ம கணிப்புக்குள்ளே போகலாம். சரிங்களா? அதனால் இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த 50-50 ட்ரா இன்றைக்கி பம்பர் குழுக்களாக நடக்குது. ஓகேங்களா? இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி 3 மணிக்கு நடக்கக்கூடிய 50-50 ட்ரா தான் இன்றைக்கி 2 மணிக்கு பம்பர் குழுக்களாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. எப்போதும் பம்பர் வந்து 3 மணிக்கு கிடையாது, 2 மணிக்கு தான் குழுக்கள் நடைபெறும். அதனால் ஏதாவது புக்கிங் பண்ண விருப்பம் உள்ளவங்க அந்தந்த பகுதிகளை சார்ந்த நண்பர்களிடையோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்டையோ நீங்கள் புக்கிங் பண்ணுறீங்க அப்படின்னா 1:50 55 அப்படிங்கிற ஒரு கடைசி நிமிடங்களில் கூட நீங்கள் புக்கிங் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு சில இடங்களில் புக்கிங்கோட டைம் வந்து வெவ்வேறு இடங்களாக வெவ்வேறு மாற்றமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால் முடிஞ்சவங்க ஒரு 1:30 அப்படிங்கிற டைமுக்குள்ளே மதியத்துக்குள்ளே புக்கிங் ஏதாவது பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கடைசி நிமிடத்தில் புக்கிங் பண்ணிவிட்டு எதுவும் ப்ராப்ளத்தில் மாட்டிக்காதீங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். அது வந்து யாருக்கும் சரியாக இருக்காது. அதனால் முடிந்த நண்பர்கள் முடிந்த வரை இன்று நடைபெறக்கூடிய பம்பர் குழுக்களுக்கு அதிகபட்சமாக ப்ளே பண்ணி லாஸ் ஆக வேண்டாம். ஏன்னா இந்த பம்பர் குழுக்கள் ஸ்பெஷலாக ஒரு மிஷினை வந்து புதுசாக கண்டுபிடிச்செல்லாம் கொண்டு வந்து பம்பர் குழுக்களை வச்சு நடத்த போகிறது கிடையாது. சரிங்களா? இது ரெகுலராக நடக்கக்கூடிய 50-50 ட்ரா தான். ஆனால் வரக்கூடிய வின்னிங் அமௌண்ட் வந்து பம்பரோட வின்னிங் அமௌண்ட்டை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. சிறந்த பேட்டர்னை அந்த பம்பர் சார்ட்லேயே எடுப்பாங்க அப்படிங்கிறதுனால தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு இந்த பம்பர் சார்ட்லேயே இந்த பேட்டர்னை கொடுத்துருக்கேன். சரிங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவை யாரெல்லாம் ஸ்கிரிப்ட் பண்ணுறீங்களோ, இன்றைக்கி வின்னிங் வரலைனாலும் இது போல் ஒரு பேட்டர்ன் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் 4Dயை 3Dயை 2 டிஜிட்டை கண்டிப்பாக உங்களால் வின்னிங் வாங்க முடியும். அதனால் எந்த நண்பர்களும் தயவு செய்து நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருக்கும் ரெக்வஸ்ட்டாக சொல்லக்கூடிய ஒரே விஷயம், எந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப கவனமாகவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கான ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக பூர்த்தி ஆகணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான விஷயங்களில் பூர்த்தி ஆகலாம் அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் தான் நான் உங்களுக்கு தரேனே ஒழிய இது வின்னிங் நம்பர் கிடையாது. இந்த நம்பர் இன்றைக்கி வரும் அப்படிங்கிறத நம்ம ஷூராக சொல்ல முடியாது. ஆனால் பேட்டர்ன் இப்படி தான் இருக்குது, இந்த பிரகாரம் தான் ரொட்டேஷன் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல கணிப்புகளாக உங்களுக்கு தரேன். சரிங்களா? அதனால் தயவுசெய்து நீ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறது உங்களுக்கு புரோஜனமானதாக இருக்கும். எனக்கு ஒன்றும் அதில் புரோஜனம் கிடையாது. எனக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன், எனக்கு தெரிஞ்ச பேட்டர்னை உங்களுக்கு நான் தரேன் அப்படிங்கிறதுல தான் என்னோடய புரோஜனம் இருக்குது. அதனால் உங்களுக்கு புரோஜனமாக ஒரு விஷயங்கள் புரியணும், ஒரு விஷயங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் அந்த தகவல்களை கரெக்டாக நோட் பண்ணி வைங்க. அதன் மூலிமா உங்களுக்கும் ஒரு சிறந்த பேட்டர்ன் தோணும், அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதனால் நீ பம்பர் குழுக்கில் ஏதோ ஒரு வின்னிங் கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ப்ளே பண்ணாதீங்க. எப்பயுமே ஒரு லிமிட்டடான ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம பண்ணுறோம் அப்படின்னா தான் மிகப்பெரிய மாற்றமான சூழ்நிலைகள் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத ரொம்ப பாசிட்டிவாக திங்க் பண்ணக்கூடியதுனால தான் உங்களுக்கு நானும் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இன்றைக்கி கணிப்புக்குள்ளே போகலாம். பேசினா பேசிகிட்டு இருக்க வேண்டியது தான், அப்புறம் இன்றைக்கி பேட்டர்னுக்குள்ளே போக முடியாது. சரிங்களா? அதனால் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து பார்த்திங்கன்னா பம்பர் குழுக்கள் சார்ட்டு. இந்த சார்ட்டில் வந்து எக்ஸ்பெஷலி இந்த இடங்கள், சரிங்களா? 24, அதாவது போன மாதம் 24ஆம் தேதி கிறிஸ்மஸ் பம்பர் வச்சாங்க, சரிங்களா? அதாவது போன மாதம் இல்லை, போன வருடம் 24/1/24 கிறிஸ்மஸ் பம்பர் நடந்துச்சு. ட்ரா நம்பர் வந்து 95 அப்படின்னு சொல்கிற ஒரு ட்ரா நம்பர், ஓகேங்களா? இதில் ஒரு சூப்பரான ஒரு நம்பர் வந்துச்சு, 4091, ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல 5/2/2025 இந்த எக்ஸ்மஸ் பம்பர் அப்படிங்கும்போது BR101, ஓகேங்களா? BR101 அப்படிங்கிறது, சரிங்களா? இப்போ நீங்கள் இந்த இடத்துல நம்ம பார்க்கும்பொழுது இன்றைக்கான ஒரு 4 டிஜிட்டை நம்மளால் எப்படி கணிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம், சரிங்களா? அதனால் இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப பயனுள்ளதாக நம்ம எடுக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு 5 பம்பர் ரிசல்ட்டை பார்க்கும்போது இந்த இடத்துல 8797 ஒரு ரிசல்ட் இருக்கும், சரிங்களா? இந்த 8797ல் இந்த இடத்துல அதே 8797 மேலேருந்து கீழே அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டர்னை க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் கவனமாக பாருங்கள், சரிங்களா? நான் ரொம்ப பொறுமையாக அந்த விஷயத்தை சொல்கிறேன். மேலேருந்து கீழே அப்படிங்கிற மாதிரி சூப்பராக க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பிசி நம்பர், சாரி, இந்த டிஏ போர்டு நம்பரை எடுத்து அடுத்த பம்பரில் அதே டிஏ போர்டை செட் பண்ணியிருப்பாங்க. கரெக்டாக பாருங்கள், 8797 நல்லா பாருங்கள். இந்த இடத்துல இருக்கிற 8797ங்கிற ரிசல்ட்டை இந்த இடத்துல வைக்கிறதுக்கு காரணம், அடுத்த பம்பருக்கு வர பிசி நம்பர் எங்கே எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முதல் பம்பரில் இருக்கக்கூடிய டிஏ போர்டில் இருக்கக்கூடிய 87 தூக்கி அடுத்த பம்பரில் 87 அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க, ஓகேங்களா? அப்போ அந்த பேட்டர்னில் இந்த இடங்கள் 97 87ங்கிற நம்பரை 97 87 இந்த இடத்துல எடுத்து இப்படி க்ளோஸ் ஆகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். அடுத்தது இந்த 09, ஓகேங்களா? இந்த 09ஐ இந்த இடத்துல எடுக்கிறாங்க, ஓகேங்களா? அந்த 09ஐ இந்த இடத்துல எடுக்கிறாங்க. அப்போ எடுக்கும் பொழுது இந்த 87 90ங்கிற நம்பர் இந்த இடத்துல 09 87ஆக அப்படியே சூப்பராக மேட்ச் பண்ணி வச்சுருப்பாங்க, சரிங்களா? ரொம்ப கவனமாக இந்த இடங்களை பாருங்கள். நான் சொன்ன பேட்டர்ன் நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். ஃபஸ்ட்டு நான் சொல்கிற பாருங்கள், இந்த இடத்துல இருக்கக்கூடிய 87 97 இந்த இடத்துல வைக்கிறதுக்கு ரீசன், இந்த இடத்துல இருக்கக்கூடிய 8 7 டைரெக்டாக டிஏ போர்டில் இருக்கக்கூடிய நம்பரை அப்படியே பிசி நம்பரில் டைரெக்டாக தான் வைக்கிறாங்க, ஓகேங்களா? டைரெக்டாக, ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய 97 87ங்கிற நம்பரை இந்த இடத்துல 87 வச்சு 97 87 இந்த பேட்டர்னை க்ளோஸ் பண்ணும் பொழுது அதற்கு பிறகு வரக்கூடிய 09ங்கிற நம்பரை எங்கேருந்து எடுக்கிறாங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய 09 அப்படிங்கிற நம்பரை எடுத்து 87 09ங்கிற நம்பரை எடுத்து 09 87ன்னு ஒரு 4Dயை முடிக்கிறாங்க, சரிங்களா? அதற்கு பிறகு இந்த 95 24 எப்படி எடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதையும் பாருங்கள். இங்கே வந்து என்ன நம்பர் எடுத்தாங்க, 87ங்கிறது டிஏ போர்டு தூக்கி பிசியில் வச்சாங்களா? அப்போ பிசியில் இருக்கிற இந்த 24 தூக்கி அடுத்த ட்ராவுக்கு 42ன்னு எடுத்து இந்த இடத்துல வரக்கூடிய 95 24 இந்த இடத்துல எடுத்து முடிச்சிருப்பாங்க. ரொம்ப பாருங்கள், கவனமாக பாருங்கள். அதே போல் இந்த இடத்துல வர 95 24ல் இந்த இடத்துல 42 அப்படின்னு சொல்லி க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல எடுப்பாங்க. அப்போ இந்த 42 22 எப்படி எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த இடத்துல க்ளோஸ் ஆகிருக்கும். சரிங்களா? இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அப்போ நமக்கு சரியாக பார்த்தீங்கன்னா இந்த 55 26 அப்படின்னு சொல்லிட்டு போன பம்பர் நடந்தது. சரிங்களா? அந்த போன பம்பர் நடந்தப்போ இந்த இடத்துல கூடிய 22 இந்த இடத்துல 5526ஓட மேட்ச் பண்ணுறோம். சரிங்களா? ஓகேங்களா? புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு எல்லாத்துக்கும். இந்த இடத்துல என்ன வரணும், முதல் பேட்டர்னில் கூடிய இந்த 55 இந்த இடத்துல 55ஆக வரணும். அப்படி வந்து க்ளோஸ் ஆகணும். ஓகேங்களா? அப்படி வந்துச்சுன்னா அந்த இடத்துல பிசியில் 55ன்னு வந்து இந்த இடத்துல 55 26ன்னு சொல்லிட்டு முடியணும். ஓகேங்களா? நீ பிசியில் 55 வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அப்போ இந்த இடத்துல என்ன நம்பர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 87 87ஆக வச்சாங்க. அதே போல் இந்த இடத்துல 55 55ஆக வைக்கணும். இல்லைன்னா இந்த 09 தூக்கி இந்த 09 வச்ச மாதிரி இந்த இடத்துல ரெண்டு நம்பரில் இந்த 22ங்க நம்பர் வந்து எடுத்து வைப்பாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அப்போ அந்த 8797 இப்படி க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க, 0987 இந்த பக்கம் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த 5526 அதே பேட்டர்னில் நம்ம எடுக்கும் பொழுது இந்த இடத்துல 2255 வந்து இந்த இடத்துல 2255ன்னு க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் சான்சஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அதனால் இதில் வர மேக்ஸிமம் நம்ம எடுக்கக்கூடிய சிங்கிள் ஷாட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 2255 அப்படிங்கிற இந்த நம்பர். சரிங்களா? இந்த நம்பர் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஜஸ்ட்டு ஒரே ஒரு செட்டு எடுத்து அந்த 2255 ட்ரை பண்ணுங்கள். பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் இன்றைக்கி பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்தது இன்னொரு ஸ்பெஷல் கணிப்பு டைரெக்டாக அடுத்த செகண்டே வரும். நீங்கள் அதையும் தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கான ஒரே ஒரு சிங்கிள் ஷாட்டு 2255 இன்னும் ரெண்டு நம்பர் தரேன். அந்த பேட்டர்ன் நம்ம எப்படி எடுக்கிறோங்கிறதையும் நான் சொல்கிறேன். கண்டினியூ வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? Thank you friends. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துருந்த வீடியோ கண்டினியூ வீடியோ தான் இது. இது இன்னும் சிறப்பான பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் நம்ம பார்த்துடலாம். இந்த பேட்டர்னில் பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய கடைசி 3 டிஜிட்டு, சரிங்களா, கடைசி 3 ரிசல்ட்டு 4 4 டிஜிட்டு அப்படின்னு கணிக்க போகிறோம். <clears throat> சரிங்களா? கடைசி 3 பம்பரோட ரிசல்ட்லேருந்து இன்றைக்கான பம்பரோட ரிசல்ட் எப்படியாக வரலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம கணிச்சது வந்து பார்த்திங்கன்னா 2255ங்கிறது எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கணிப்பு இல்லாமல் இன்னும் 2 கணிப்புகள் இந்த இடங்களில் பயணித்தா இந்த பேட்டர்ன் பக்காவாக ஜென்யூனாக க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். ரொம்ப மைன்யூட்டாக அந்த விஷயம் இருக்குது, சின்னதாக தான் இருக்கும். ஆல்ரெடி இந்த மாதிரி நிறையா போட்டிருக்கோம், நம்ம வின்னிங்கெல்லாம் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது உங்களுக்கே தெரியும். கண்டினியூவாக இந்த மாதிரி தான் வீடியோக்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்கிற 9524, ஓகேங்களா, இந்த இடத்துல இருக்கிற 9524ஆக இந்த இடத்துல 2 வரலாம். சரிங்களா? 9524 இங்கே 9 524ஆக க்ளோஸ் ஆகணும். சரிங்களா? இந்த இடத்துல இருக்கிற 4222 இந்த இடத்துல இருக்கக்கூடிய 4ஆக வச்சா இந்த இடத்துல 4222 இங்கேயும் 4222ன்னு முடியணும். அதே போல் 5526 இந்த இடத்துல வந்தால் 5526க்கு 5526 இந்த இடத்துல 5556 அப்படிங்கிற மாதிரி வந்து முடியணும். ஓகேங்களா? 5526 5526ன்னு முடியணும். அப்போ இந்த இடத்துல ஓகேங்களா என்ன வரும்? இதான விஷயம். இங்கே இருக்கிறது தானே மேட்ரு. நம்ம இங்கே இருக்கக்கூடிய 4 டிஜிட் நம்ம கரெக்டாக கணிச்சாலும் 3 டிஜிட்டை கணிச்சாலும் கடைசியில் இருக்கக்கூடிய சி போர்டுக்கு தான் மதிப்பு அதிகம் அப்படிங்கிறத சொல்கிறேன். நீங்கள் என்ன தான் லாட்ரி டிக்கெட்டை எடுத்து ஒரு லக்குங்கிற பட்சத்தில் வாங்கி நீங்கள் அதை நீங்கள் பயன்படுத்தணும்னு நினைக்கும் பொழுதும் நமக்கான வின்னிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த சி போர்டில் தான் கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் அந்த கடைசி வந்து இருக்கக்கூடிய சீரியல் நம்பர் கரெக்டாக இருக்கும், XYD board கரெக்டாக இருக்கும், ஏ போர்டும் கரெக்டாக இருக்கும், பி போர்டும் கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த சி போர்டு கரெக்டாக இருக்கணும். அந்த பேட்டர்ன் பிரகாரம் 2255ல க்ளோஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி எடுத்தோம். இந்த பேட்டர்ன்லேயுமே 5 தான் க்ளோஸ் ஆகுது. ஓகேங்களா? அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இந்த இடங்கள் என்ன வருது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பாருங்கள், இந்த இடத்துல 2 அப்படின்னு சொல்லிட்டு நான் வைக்கிறேன். ஓகேங்களா? இந்த இடத்துல 2 வருது. என்னோடய கணிப்பில் இந்த இடத்துல நான் 2 வந்து ஸ்பெசிஃபிக்காக வைக்கிறேன். ஏன் வைக்கிறேன் அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்கள். அந்த நம்பர் 2255 2642 இப்படின்னு நான் எடுக்கிறேன். அந்த 5522ங்கிறது ஒரு சிங்கிள் ஷாட்டாக போன வீடியோ நம்ம எடுத்தோம். அந்த நம்பருக்கு அடுத்த நம்பர் இந்த 2642 அப்படின்னு சொல்லி எடுக்கிறோம். இந்த 2 ஏன் நான் ஸ்பெஷலாக எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள், இந்த 2 வந்து ரொம்ப ஸ்பெஷல். 5526 இருக்குங்களா? இந்த இடத்துல கூடிய 5526 சரியாங்களா? இந்த இடத்துல இருக்கிற பேட்டர்னை பாருங்கள். அதே போல் இந்த 2642 இந்த இடத்துல க்ளோஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிக்கிறேன். ஓகேங்களா? இது எப்படி க்ளோஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்னும் ஒரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த 2624, இந்த 2642 சரிங்களா? அப்போ அந்த இடத்துல நம்ம எடுத்தது 2255, இந்த இடத்துல 2642. என்னடா 2642 அப்படிங்கிற மாதிரி இப்படி டிஃப்ரெண்ட்டாக ஏதோ சொல்கிறானே அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. இங்கே பாருங்கள், விஷயத்தை நான் சொல்கிறேன், ரொம்ப சிம்பிளாக நான் முடிக்கிறேன். இந்த இடத்த இந்த 4 ரிசல்ட்டை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 222ன்னு ஒரு ரிசல்ட் வந்துச்சு. பி போர்டில் 3 2 வந்துச்சு. கரெக்டுங்களா? அந்த இடத்துல பாருங்களேன், 222ன்னு அந்த இடத்துல முடிச்சிருப்பாங்க. அப்போ அந்த 526ஐ இந்த 526 ஆக முடிக்கணும். சரிங்களா? அதுதான் விஷயம். அப்புறம் இந்த 222 வந்து பார்த்திங்கன்னா மேலே 222ன்னு வச்சுருந்தாங்க. கரெக்டுங்களா? அப்போ இந்த இடத்துல 526 இந்த இடத்துல இருக்கிற வந்து 526ஆக வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த இடத்துல கவனித்தோம். கரெக்டுங்களா? அப்போ அந்த இடத்துல 5 அப்படிங்கிற விஷயம் வருது. ஓகேங்களா? 526 அப்படின்ட்டு. ஆனால் மிஷின் வந்து என்ன பண்ணுன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய 5 அப்படின்னு வச்சு 526 அப்படின்னு வச்சுதுன்னா இங்கே 4256 அப்படிங்கிற மாதிரி ஒரு எண் வரும். ஓகேங்களா? இந்த இடத்துல 4256 அப்படிங்கிற மாதிரி ஒரு எண் வரும்.
அந்த எண் வந்து 2645 ஆக முடிக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? பேட்டர்னை நம்ம ஒரே வகையில் பார்க்காம பல கோணங்களில் இந்த பேட்டர்ன் எப்படி பயன்படுது, எப்படி பயணிக்குதுங்கிறதையும் நம்ம சரியாக பார்க்கணும். சரிங்களா? அப்போ இந்த 2645 அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த 2645 வந்துச்சுன்னா ஓகேங்களா, மேலே 2255 ஆல்ரெடி நம்ம கொடுத்துருந்தோம். இந்த 2642வும் எடுத்திருந்தோம். இப்போ இந்த 2645 அப்படின்னு சொல்லி ஒரு கணிப்பை நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? அப்போ இந்த கணிப்பில் நம்ம மேக்ஸிமம் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இந்த விஷயங்கள் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு பிரயோஜனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் யோசிக்கிறேன். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய கடைசி பேட்டர்ன் என்னவா இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். பாருங்கள், இந்த இடத்துல 4265, இந்த இடத்துல 4265, இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 4265 ஆல்ரெடி எழுதி போட்டோம். சரிங்களா? அப்போ மேலே இருக்கிற 9524 9524ஆக வரணும். இந்த இடத்துல 4222 வந்து இந்த இடத்துல 4222ன்னு வரணும். அப்போ அந்த 5526 இந்த இடத்துல 5526ஆக வரணும். அப்போ அந்த 2645 இந்த இடத்துல 2645ஆக வரணும். ஓகேங்களா? இந்த இடத்துல 2645 அப்படிங்கிறத தான் ரொம்ப நான் கவனமாக பார்க்குறேன். சரிங்களா? அதனால் இந்த இடங்கள் வந்து இந்த மூணு நம்பர் ரொம்ப ஸ்பெஷலாக வந்து இருக்குது. 2255, 2642, 2645 இந்த மூணு நம்பரை இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். பிசியில் ட்ரை பண்ணுறவங்க இதே நம்பரையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஜஸ்ட்டு எல்லாருமே ரொம்ப அதிகமாக ட்ரை பண்ணாமல் கொடுத்துருக்கக்கூடிய இந்த மூணு நம்பர்கள் உங்களோட கணக்கில் வருதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பிறகு விளையாடுங்க. சரிங்களா? இதில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இந்த மூணு நம்பருமே தெரியுது. இருந்தாலும் நீங்களும் எடுத்து பயன்படுறவங்க விளையாடக்கூடியவர்கள் ஒரே ஒரு செட்டு மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அதிகமாக ப்ளே பண்ணி லாஸ் ஆக வேண்டாம். இன்றைக்கி பம்பர் குழுக்கள் 3 மணிக்கு கிடையாது, 2 மணிக்கு க்ளோஸ் ஆகிடும். 2:10க்குள்ளே ரிசல்ட்டே பம்பர் வந்துடும். ஓகேங்களா? அதெல்லாம் புக்கிங் பண்ணக்கூடியவங்க எல்லாருமே அந்தந்த பகுதிகள்லையோ அவங்க தெரிஞ்ச நபர்கள்ட்டையோ பண்ணும்போது 1:50, ஓகேங்களா, 1:50 1:30 அந்த ரேஞ்சில் புக்கிங்கே பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறத விஷயத்தை நான் தெளிவாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறந்துடாதீங்க. இன்றைக்கி பம்பர் வந்து 2 மணியோட முடியுது, 3 மணி குழுக்கள் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? எனக்கு ஸ்பெஷலாக பட்ட இந்த கணிப்புகள் உங்களோட கணக்கில் வந்தால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெகுலராக வீடியோவை பார்க்குற பட்சத்தில் கண்டிப்பாக நல்ல கமெண்ட்ஸ் கொடுக்குற பட்சத்தில் இந்த மாதிரி நல்ல ஒரு பேட்டர்ன்களை எடுத்து நல்ல ஒரு வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இன்றைக்கான நல்ல ஒரு சூழ்நிலைகள் இன்றைக்கே கிடைக்கணும் அப்படிங்கிறத நான் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி நடக்கக்கூடிய பம்பரில் நம்ம எடுத்த கணிச்ச நம்பர் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல ஒரு வின்னிங்கை கொடுக்கணுங்கிறதையும் நான் ஆசைப்பட்றேன். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.